இந்த காணி 300 ரூபாய்க்கு வாங்கினா 24 பேர் இப்போ 300 ரூபாய்க்கு வாங்கினா இந்த காசு.
நீங்க
பழைய அந்தோனியா சர்ச், இப்போ சர்ச்சு கூட 6-7 மாதம் தான் விடுபட்டது.
சந்தோஷம் என்ன சந்தோஷத்துக்கு மேல மேல சந்தோஷம்.
மணி கூட எல்லாம் லண்டன்ல இருந்து தான் அந்த மணி வந்தது.
மடுமாதா இப்போ உங்களோட இருப்பா.
எங்களை உறவுகள் அவங்க இந்த இதால தான் இன்றைக்கு என்ன அவங்களுக்கு கூடிய நன்றி சொல்ல வேணும்.
உறவு.
ஆண்ட அது எல்லாம் இப்போ சொல்ல முடியாதான்.
இல்லை.
பழைய மார்க்கெட் கிடந்தது, அது இடிபட்டு போச்சு.
வணக்கம், நான் உங்கள் ராஜு. நாங்கள் இப்போ எங்கே நிற்கிறோம்டா, palaly சந்தையில் ஆரோக்கிய மாதா தேவாலயத்துக்கு தான் வந்து நாங்கள் என்ன காரணத்துக்கு வந்திருக்கணும்னா, இங்கே மடுமாதாண்ட ஊர்வலத்தில் ஆரோக்கிய மாதா தேவாலயத்துக்கும் அந்த பிரார்த்தனைக்காக அந்த சுருவம் இங்கே கொண்டு வந்து வைக்க போகிறாங்க. ஒரு மணித்தியாலம், கிட்டத்தட்ட 1.5 மணித்தியாலமாக இந்த பிரார்த்தனை இடம்பெற போது அந்த மடுமாதாவை நேரில் தரிசிக்க முடியாதவங்களுக்கும் புலம்பெயர் நாட்டில் வசிக்கிறவங்களுக்கும் இந்த காணொளி மூலமாக தரிசிப்பதற்காக ஒரு நல்ல ஒரு வாய்ப்பு. கண்டிப்பாக இந்த காணொலியை முழுமையாக பாருங்கள். அதோடு இந்த ஆரோக்கிய மாதா தேவாலயத்தின் வரலாறும் ஒரு யுத்தத்துக்கு முதல் எவ்வாறு இருந்தது, யுத்தத்துக்கு பிறகு இந்த வரைக்க விடுபட்டதுக்கு பிறகு புலம்பெயர் நாட்டவர்களின் உதவியால் எப்படி கட்டப்பட்டு இப்போ பிரமிக்கக்கூடிய வகையில் இருக்கின்ற விடயத்தை பற்றியும் தான் நாங்கள் பார்க்க போகிறோம். இந்த காணொலியில் நிறைய விடயங்கள் நீங்கள் தெரிஞ்சு கொள்ள போகிறீங்க. சுவாரஸ்யமான விடயங்களும் உங்களுக்கு தெரியாத நிறைய விடயங்களும் நிறைய பேர்கிட்ட நாங்கள் கலந்துரையாடி தெரிஞ்சு கொள்ள போகிறோம். உங்களுக்கு கண்டிப்பாக இந்த காணொலி பிடிச்சிருக்குமா நம்புறேன். முழுமையாக பாருங்கள். Raju சேனல் யாராவது புதிதாக பட்டா சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த காணொலியை பாருங்கள். வாங்க காணொலிக்குள்ளே போகலாம். இதுதான் கோயிலின் முற்பகுதி. இதுதான் அந்த palaly ஆரோக்கிய மாதா தேவா கோயில். மற்றது இங்கிருந்து மல்லாக குளமங்கால் சேர்ச்சுக்கு போக போது இங்கே நடக்கிற பூசைகள், மற்றது இங்கே இந்த கோயிலுக்கு இந்த மடுமாதாண்ட ஊர்வலம் சம்பந்தமான விடயங்களை தான் நாங்கள் கேட்டு தெரிஞ்சு கொள்ள போகிறோம். வணக்கம் ஐயா.
வணக்கம்.
ஐயா, முழு பெயர்?
பேர்னாட் தேவரஞ்சிதம்.
இப்போ நாங்கள் பலாலியில் எங்கே நிற்கிறோம்?
இப்போ palaly இது அண்டனிபுர கிராமம். இது இப்போ தான் 7 வருஷத்துக்கு முன்னுக்கு இது விடுபட்ட இடம்.
அண்டனிபுரி கிராமம். மற்றது இப்போ இந்த மடுமாதா வந்த தேவாலயத்தின் முழு பெயர்?
ஓ, அது ஆரோக்கிய மாதா, ஆரோக்கிய மாதா முழு பேர்.
முழு பெயர் ஆரோக்கிய மாதா தேவாலயம் ஆலயம்.
ஆரோக்கிய மாதா சர்ச், அப்படியே ஆரோக்கிய மாதா ஆலயம், தேவாலயம்.
மற்றது இந்த மடுமாதா சம்பந்தமான விடயம் நான் உங்களோட கேட்டு தெரிஞ்சுக்கணும்னா, இந்த ஆலயம் சம்பந்தமான வரலாறு எனக்கு தேவை. ஆலயம் தொடங்கின ஆண்டு எந்த ஆண்டு, இங்கிருந்து கட்டப்பட்ட ஆண்டு?
இது தொடங்குனதை நம்ம சொல்ல முடியாது. ஏனென்றால் இது 90-100 வருடம் கடந்திருக்குமா நம்புகிறேன்.
ம்
ஏன்னு சொன்னால் இது என்னுடைய அம்மாவுடைய தேப்பன், என்னுடைய பேரன், அவர் தான் இந்த காணி வாங்கப்பட்டது என்று அவருடைய சைன் தான் அந்த உறுதியில் இருக்குது.
ம் ம் இதுக்கு
அவர் தான் வாங்கினவர். இந்த காணி வாங்கி அவர் தான் அப்போ அவியல். அப்போ சொற்ப குடும்பம் தான் அப்போ இங்கே இருந்தது. ஓ, இவியல் அப்போ சேர்ச் இவியல் சேர்ந்து முதல் காணிக்க மாதம்
குறைவான ஆக்கள்.
அது மயிலிட்டி அங்கே தான் முழுக்க இருந்தவிய.
அங்கால மயிலட்டி கோயில். ஆ ஆ
பிறகு தங்களுக்கு ஒரு ஆலயம் வேணுமென்றதுக்கு தான் இங்கே வந்து இந்த காணி வாங்கி இந்த ஆலயம் அப்போ வேயப்பட்டது.
ம்.
ஓலியால் சின்ன கொட்டிலா தான், சின்ன குடிசை தான்.
வெறும் குடிசையா தான். குடிசையா?
அந்த நேரம் இந்த காணி 300 ரூபாய்க்கு வாங்கினா, 24 பேர் இப்போ 300 ரூபாய்க்கு வாங்கினா எந்த காலம் 180 90 வருஷத்துக்கு, 90 வருஷமாக இருக்கும், 90 வருஷத்துக்கு அப்போ வாங்கி அது அதுக்கு பிறகு ஒரு சின்ன இதாக கட்டியிருந்தது.
நீங்க சொல்றது இப்ப 100 90 வருஷத்துக்கு இருக்கும். ம் ம்
பிறகு இங்கெல்லாம் சம்மாட்டி மாதிரி தான், இங்கே கூடிய சம்மாட்டி மாதிரி இருந்தது, கரவில சம்மாட்டி மாதிரி இருந்தது.
ம்
பிறகு கொஞ்சம் குடும்பங்கள் கூட 70 குடும்பம் அப்படி இருக்கு.
ம்.
இந்த 70 குடும்பம் சேர்ந்து தான் இதுக்கு அடித்தளம் போட்டு இந்த இப்படித்தான் கோயில், இந்த கோயில் இப்படியே கட்டப்பட்டது, இப்படி தான் இருந்தது.
அது இருந்தது.
இருந்து ஓரளவில் இதாக இருந்தது, வடிவாக இருந்தது நீட். அப்போ இந்த மிச்ச கட்டிடங்கள் இல்லை, அப்போ இல்லை, கோயில் வடிவாக அந்த அழகாக இருந்தது, எல்லாம் இருந்து வடிவாக அந்த இடமெல்லாம் பராமரித்து கொண்டு வந்தது.
ம்.
90ஆம் ஆண்டு இடம்பெயர்ந்தோமெல்லோ, ஆனி மாதம் 15ஆம் தேதி நாங்கள் இந்த இடத்தை விட்டு போனோம்.
இடம்பெயர்ந்த நாங்கள். ம் ம்.
அதுக்கு பிறகு இந்த இடத்தை பற்றி எங்களுக்கு ஒன்றுமே தெரியாது.
தெரியாது.
நாங்கள் 2010ஆம் ஆண்டு என்னுடைய அப்பாவினுடைய ஆலயம் என்றது மயிலிட்டி காணிக்க மாதா கோயில்.
ம்
அந்த கோயிலுக்கு நாங்கள் வரைக்கும் போது KK sir வந்து அந்த கோயிலை வழிபாடுகள் நடந்தது, அப்போ நடந்தது. அதுக்கு பிறகு இங்கே வர முடியல போனோம்.
ம்.
அதுக்கு பிறகு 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 எங்களை சுவாமி மேலே எங்களை குருக்கள் வந்து இதெல்லாம் பார்த்து கொண்டு போகக்கூடிய சாஞ்சிகள் அவிகளுக்கு கிடந்து அப்படியே இருக்க பிறகு நாங்கள் போராட்டங்கள் அதுகள் இதுகள் நடத்தி இந்த இடம் 7 வருஷத்துக்கு முன்னுக்கு இந்த அந்தோணிபுர கிராமம் விடுபட்டது.
இது அப்ப Palaly
இது பழைய அந்தோனியா சர்ச் கோயில்.
இது ஆ
இது 50 வருடத்துக்கு இந்த வருஷம் 50வது ஜூபிலி கொண்டாட போகிறோம்.
ம். இது 50வது வருடம்.
இந்த கோயிலை 50வது ஜூபிலி கொண்டாட போகிறோம் நாங்கள்.
ம். ஆனா Palaly விட்டது 2010?
Palaly இல்லை, இந்த இடம் விடப்பட்டது.
ம். ஆ ஆ ஆ.
இந்த இடம் Palaly, இந்த கடற்கரை சைட்டு Palaly வசாவளம் கொஞ்சம் முன்னுக்கு விடப்பட்டது.
அப்ப நான் பலாலியில வசாவிளான் பகுதி அதான் 2010 2009.
ஓ ரெண்டாவது அப்படி விடப்பட்டது.
ம்.
வடக்கு Palaly வடக்கு, இது வடக்கு தானே, வடக்கு இந்த இடம் விடுபட்டது.
வட. ம் ம்
7 வருடத்துக்கு முன்னுக்கு தான்
ம்
விடுபட்டு இந்த வீடுகள் எல்லாம் அரசாங்கத்தினுடைய அரசாங்க ஒரு காணி, இது அரசாங்கத்துக்கு கிடந்து தான் காணி. இது மேய்ச்சல் நிலமாக அப்போ இருக்கப்பட்டது. எங்களால் சவாரிகள் முடியல, அந்த சவாரிகள் ஓடக்கூடிய நாங்கள் எல்லாம் பார்க்கக்கூடியதாக இருந்தது.
ம்.
அவைகளால் அரசாங்கத்தால் இந்த கூனி ரெவன்யூ பிறப்பு காணியும் இந்த வீடு திட்டமும் கொடுக்கப்பட்டது.
ஆ
குடும்பங்களை கொடுத்து அப்போ கொடுத்து முடிஞ்சு அப்போ இந்த மிச்ச குடும்பம் இருக்குதானே விடுபட, அங்கால விடுபட இல்லை.
ஆ ம்.
ஆனால் இதெல்லாம் அப்போ இங்கே அப்போ ஆக்கள் இல்லை, நாங்கள் இடம் பெறும் போது பெருசாக்கள். இந்த பக்கம் 40 குடும்பம் இருந்தோம்.
இல்லை.
இதெல்லாம் அரசாங்கம் கொடுத்த வீட்டு திட்டக்கால் இஞ்சாலே இல்லை, அப்படி இருக்கு.
ஆ இல்லை.
பிறகு நாங்கள் அங்காலையெல்லாம் விடுப்ப போன இடம் இல்லை. இப்பெல்லாம் இந்த வீடு திட்டம் கொடுத்தது இப்போ ஒரு 6-7 மாதம் தானே விடுபட்ட இடம் இந்த இடம்.
ஆ இது 6 மாதம்.
இப்போ சேர்ச்சு கூட 6-7 மாதம் தான் விடுபட்டது.
சரி, அந்த பாடசாலையெல்லாம் ஏர்லியா விட்டாச்சே.
பாடசாலைக்கு ஏர்லியாக அந்த காணியை கொடுத்து விட்டாங்க. இந்த துண்டு காணியை சேர்ச்சுக்கு கடற்கரை பக்கம் கிடந்தது.
அடடடா. ஆ ஆ
இந்த காணியை ஒரு துண்டே அந்த ஒரு பிறப்பு ஒரு ஏக்கரை பள்ளிக்கூடத்துக்கு கொடுத்து விட்டாங்க.
அப் ம்.
அதுவும் குறுகிய காலம் தான்.
குறி நீங்க சொல்றது யுத்தத்துக்கு பிறகு இப்ப இந்த சேர்ச் விட்ட விழா காலமா தான் 6 மாதம்.
சேர்ச்சுன்ட்டு இப்போ நாங்கள் சேர்ச்சு விட்டது கனகாலம்.
ஆ ஆ
அது இப்போ 9 வருஷம் 10 வருஷத்துக்கிட்ட சேர்ச்சுக்கு போய் வரக்கூடியதாக விட்டது. ஆனால் சேர்ச்சை ஃபுல்லாக இராணுவ கட்டுப்பாட்டால் விடுபட்டது இப்போ ஒரு 3-4 மாதம்.
போய் வரக்கூடிய
அந்த காணி அந்த எல்லை விடுபட்டது, அந்த எல்லை விடுபட்டது.
அதாவது நீங்க சொல்றது அப்ப இந்த எல்லை விடு பார்த்தா அந்த எல்லை விடு பார்த்தா.
இப்போ இந்த காணி இந்த வீடு திட்டத்தோடு அந்த காணியும் ஃபுல்லாக விடுபட்டது.
மற்றது இந்த சேர்ச் புனரமைக்கப்பட்டது இப்ப இருந்து இப்ப நீங்க ஆரம்பத்துல
இப்போ வந்து புறணமைக்கு இந்த காணி வெளிநாட்டு எங்களோட உறவுகளுடைய நிதியால் தான் இந்த காணி இந்த கோயில்கள் மண்டபங்கள் எல்லாம் எல்லாம் இதாக செய்யப்பட்டது.
ம் 4 வருடம் ஆகுது.
4 வருஷத்துக்கு பிறகுதான் இந்த எல்லாம் திருப்பி திருப்பி எல்லாம் புதுசாக்கி மாவுள் பதிச்சோ எல்லாம் இந்த மணிக்கூட்டெல்லாம் கோபுரம் எல்லாம் புல்லாக கட்டியோ மணிக்கூடெல்லாம் லண்டன்லேருந்து தான் அந்த மணி வந்தது.
ம் ம் அந்த மணி எல்லாம்
லண்டன்லேருந்து தான் இந்த மணியெல்லாம் வந்ததோ தனிநபர்களால் கொடுக்கப்பட்டதோ கோயிலை பார்த்தா இந்த மண்டபங்கள் எல்லாம் பெரிய தனித்தனியாக இதெல்லாம் கட்டப்பட்டது.
ம் கட்டப்பட்டது.
5-6 கோடிக்கு மேலே எங்களை உறவுகள் அவங்க இந்த இதால தான் இன்றைக்கு என்ன அவங்களுக்கு கூடிய நன்றி சொல்ல வேணும்.
உறவு. ம்
ஆண்டவனுடைய அன்னையுடைய அன்னை அந்த ஆரோக்கிய மாதாவுடைய கிருபையும் இன்றைக்கு எங்கள்கிட்ட மறந்தப்படும் மாதா எங்களை தேடி வந்து இந்த மண்ணிலே அதை நினைக்க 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 முடியாத ஒரு இது நிற்கிறார்.
ம்
ஏன்னு சொன்னால் அன்று ஆண்டவன் கானாவூர் திருமணத்திலே ரசம் முடிந்தவுடனே இயேசுவின் தாய் சொன்ன வார்த்தை, அவர் சொல்லுவதை மட்டும் செய்யுங்கள். இதுதான் நாம் அன்னை அந்த தாய் அன்னை மரியாள் சொன்ன வார்த்தை, அவர் சொல்லுவதை மட்டும் செய்யுங்கள் அந்த வேலைக்காரருக்கு சொன்னேன். இதுதான் சொன்னேன். இன்றைக்கும் எங்களுக்கு அந்த வார்த்தை தான் சொல்லும். ஆனபடியால் அந்த அதை பின்பற்றின நாங்கள் இந்த மக்களின்றபடியாகத்தான் இன்றைக்கு எத்தனையோ யுத்தங்கள் எத்தனையோ பிரச்சனைகள் நடந்தும் அன்னையின் மடியில் அன்னையுடைய காலடி பாதத்திலே வந்து இருக்கிறதுக்கு நாங்கள் கொடுத்து வச்சோம்.
உண்மைதான். அதோட இன்னொரு விடயம் நான் சொல்லி ஆகணும். இந்த ஆரோக்கிய மாத தேவாலயம் இருக்குதான், இந்த கட்டிடம் பழமையானதா புதுமையானதா?
இது இந்த கட்டிடம் கட்டி எப்படி எப்படின்றாலும் 75 75 80 வருடம் பழமையான கட்டிடம்.
கட்டிடம் அதே கட்டிடம், அதாவது யுத்தத்துக்கு பிறகு
புனரமைப்பு செய்து
செய்திருக்கிறாங்க. உண்மையாவே அது கொஞ்சம் இப்ப பார்க்க நல்ல பிரமிப்புக்குரிய மாதிரி தான் இருக்கு.
ஓ அது வடிவாக
நல்ல அதோட பலாலின்ற அது சுற்றி வரப்பட்ட பகுதி இப்ப விடுவிச்சிட்டாங்களா? அங்கால இப்ப சில சில இடங்கள் விட போறான்னு சொன்னாங்க,
விடுபடவில்லை. மக்கள் இருந்த பகுதி விடுபடவில்லை.
விடப்படையில என்ன?
இதெல்லாம் தற்காலம் சும்மா இருந்த ஒரு நோமலாக இருந்த காணிகள்லாம் விடுபட்டது. அரசாங்க காணி மற்றது அங்கால இந்த பக்கத்தால் இந்த கடற்கரை சைட்டால் கொஞ்சம் ஆக்கள் முந்தையே இருந்தது.
ம் ம்
ஆனால் மிச்சம் ஃபுல்லாக ஆக்கள் இருந்த ஏரியா விடுபடவில்லை. நம்ம காணி விடப்படவில்லை. நான் பக்கத்தில்
அங்கால மற்றது palaly santhai இருக்குல்ல, சந்திக்கு முன்னுக்கு ஒரு சிறு சிறு இடம் கட்டிடம்
ஓ அதுதான் எங்களுடைய மீன் மார்க்கெட். அதை விட பழைய மார்க்கெட்டு பக்கத்தில் கிடந்தது.
பழைய.
பழைய மார்க்கெட் நான் சின்ன பிள்ளையில கொண்டு வந்து நான் மீன் கொண்டு போய் வித்த இடம் பழைய மார்க்கெட் கிடந்தது.
ம்
அது இடிபட்டு போச்சு.
ம்
இந்த இடம் அடித்தளம்.
ம்
நாங்கள் ஒரு இடப்பட்ட காலத்திலே வீசியால் கட்டப்பட்ட இடமா இருக்கும்.
ம்.
அதை இப்போ
அது என்ன இப்போ ஓவியத்தலமா இருக்கா?
இதாக கட்டி இருக்கிறாங்க இவங்க இராணுவத்தை.
அப்ப இப்ப அந்த கட்டிடம் புதுமையான கட்டிடம் தான் அதுவும்.
புதுமையான கட்டமும் அதை புதுப்பிச்சிருக்கிறாங்க. அதை புதுப்பிச்சு கட்டி தரமட்டம் என்று சொல்லி இயலாது.
இப்ப இல்ல தரமட்டமா இருந்தது.
என்னால் இருந்தது கட்டிடம் எனக்கு தெரியும், அதை இருந்தது.
இருந்தது இருந்தது.
அதை கொஞ்சம் புனரமைப்பு செய்து தங்களை இதுக்காக செய்து.
அப்ப அந்த காலத்துல அது பெரிய ஒரு சந்தையா?
சந்தி என்ன காலமே 6 மணியில இருந்து இரவு 7-8 மணி மட்டும் அங்கே மீன் வாங்கலாம். எந்த நேரம் மீன் வாங்கலாம், உயிர் மீன் வாங்கலாம், உயிர் மீன் வாங்கலாம்.
அப்ப அப்படியா? அப்ப palaly என்றது ஒரு முந்தைய யுத்தத்துக்கு முன்பு ஒரு பெரிய ஒரு
பெரிய பிரதேசம். அப்போ புன்னால கட்டுவன் தொங்கும், புன்னால தொங்க, அதான் உங்களுக்கு தெரியும்.
வரைக்கும். ம் ம்.
அந்த அந்த இடத்து அதெல்லாம் palaly தான்.
பல அது வரைக்கும்.
அதில் அதுலேருந்து இந்த வழக்கு மட்டும் palaly தான். மடுமாதா நான் 10 வயதில் தான் இருக்கும் மாதா இங்கே வரைக்கும் எனக்கு தெரியும், கொஞ்சம் அளவு தெரியும்.
ம். நீங்க இப்ப நீங்க முதல் தடவை வந்ததை பார்த்தது
ஏனென்றால் 25வது வருஷம் நமக்கு தெரியாது, நம்ம அப்பாக்களுக்கு தெரியும்.
தெரியாது. ம்.
50வது வருஷம் எங்களுக்கு தெரியும் மாதா வந்தது என்ன மாதிரி.
வந்தது.
அதுக்கே பாட்டி ஏற்றுனவங்க பெரிய பாட்டி ஏற்றி எல்லாம் படிச்சு அப்படியே ஒரு இது 50வது வரை தெரியும்.
ம்.
75வது வருஷம் இங்கே யுத்த சூழ்நிலை மாதா மன்னர்
தெரியாது. அப்ப யுத்த சூழ்நிலைக்கு வந்தது. ஆமா, இங்க வரையில.
இங்கே வரையில மன்னர் வன்னி ஏரியாலாம் போனது, வன்னி பகுதி முழுக்க போனது.
ஆ. அங்க போனது
இங்கே யாழ் மாவட்டத்துக்கு அது வரையில்.
வரையில.
ஆனால் இப்போ 100வது 4வது தரம் 100வது முடிசூட்டு விழா, 100வது வருடத்தில் 25 வருஷத்துக்கு தான்
அதாவது நாலாவது முறை. ம். நாலாவது முறை. ஆனா இங்க வாரது, ஆனா இப்ப இங்க வாரது 50 ஆண்டுகள் பிறகு.
50வது 50 75 வரை 75 3 தரம் வந்திருக்கா, 3 தரம் இங்கே வந்திருக்கிறா யாழ்ப்பாணம் வந்து.
ஒரு முறை வரையில தானே வந்திருக்கிற. ம்.
ஆனால் அதுக்கு முன்னுக்கு என்ன, அதுக்கு முன்னுக்கு மடுத்தேவாலயம் யாழ்ப்பாணத்தினுடைய நிர்வாகத்தில் தான் இருந்தது.
இருந்தது. இப்ப
இப்போ மன்னாருடைய நிர்வாகத்தில்.
மன்னார்.
palaly சொன்னால் எங்களிடம் விடுபட வரும்
அதாவது நீங்க சொல்றது இப்ப அந்த முக்கியமான உயர் பாதுகாப்பு வலயமா இருக்கிற.
அந்த வலியங்கள். ஏனென்றால் எவ்வளவோ குடிமணிகள் எவ்வளவோ பேர் இருக்கிறார்கள், எவ்வளவு பேர். இன்றைக்கு கூட நானே சொல்கிறேன், நானே வீடு இல்லாமல் தான் இருக்கேன்.
ம். அப்ப நீங்க இருக்கிறது?
நானே என்னுடைய ஒய்ஃபு கல்யாணம் முடிச்ச என்னுடைய சில்லாலையில் தான் அங்கே என்ன ஒரு யாருடைய வீட்டில் தான் இருக்குது.
ம். ஆ. <laughs> உண்மையாவே அப்போ ஒரு
அப்போ நாங்கள் என்ன சொன்னோம், அப்படி எல்லாம் அந்த இறை அண்ணனுடைய நம்பிக்கையோடு இருக்கிறோம். விடுபடும் விடுபடும், அது விடுபடும்.
கண்டிப்பா. ஆனா இந்த என்ன ஓரிரு மாதங்கள்ல விடுவாங்களாண்டு.
ஆனால் காலங்கள் அதெல்லாம் நாங்கள் எங்கள்கிட்ட எங்களை கையில் ஒன்றும் இல்லை.
ம்.
எல்லாம் காலம் வரும்போது எல்லாம் விடுபடும் எங்கள் எதிர்பார்த்து கொண்டு இருக்கிறோம்.
உங்க தகவல்களுக்கு நன்றி ஐயா.
Thank you thank you thank you thank you.
நன்றி நன்றி நன்றி. ஒரு வடிவான குழந்தை ஒரு ஆள் நிற்கிறார் பாருங்க, போனை பார்த்து நிற்கிறார். போனை கீழே இந்த வயசுல போன் பாவிக்க கூடாது. இங்க பாருங்க, இந்த இடம் முந்தி ஐயா சொன்ன மாதிரி பலாலியில ஒரு மீன் சந்தையாக இருந்த இடம். இப்ப பாருங்க ஒரு பொது இடம் வந்து போட்டிருக்குது. இது அந்த இடம், ஐயா சொன்ன அந்த மீன் சந்தைன்ற இடம். இந்த மடுமாதாண்ட இந்த ஊர்வலம் சம்பந்தமா ஏதாவது சொல்லுங்க பாப்போம். இதுன்ற ஒரு காரணம், முக்கிய நோக்கம்.
போடணுமோ ஏன்னு சொன்னால் நாங்கள் 50 வருஷத்துக்கு பிறகு வரைக்கும் நாங்கள் 10 வயது நாங்கள் 75 வயது 75வது ஆண்டு வரைக்கும் இங்கே வர முடியாமல் போச்சு. இங்கே அவர் சூழ்நிலை பிரச்சனை காலத்தான இங்கே வர முடியாமல்.
ஓகே. ம்
இது 100வது வருஷம்.
100வதா?
100 மடுமாதா அதான் உங்க சொன்னார்.
ஆ ஆ ம் ம்
ஆடி மாதம் 2ஆம் தேதி அவருக்கு அவகமாக முடிசூட்டப்படுது மன்னாரில் மடுமாதார் முடிசூட்டு விழா வந்தது.
ஆ ஆ மன்னார்ல. ம்
அப்ப 100 வருடம் ஆச்சு. ஏன்னு சொன்னால் மாதா இருந்தது மாந்தை, மன்னார் மாந்தையில்.
ம்
ஆனா மடு அந்த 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 ஊருக்கு மாதாவை கொண்டு வச்சது 100 வருஷம்.
ம் 100 வருஷம்.
அதுக்கு முன்னுக்கு அதை பற்றி தெரியாது.
ம்
மடு மாந்தையில தான் எங்க மாதா இருந்தவ. மாந்தையோட இடத்தை தான் அந்த நேரம் ஒல்லாந்தர் போர்த்துகேயர் பிரச்சனை இருந்தாலும் அவவே அந்த நேரம் இருந்தான்.
ம்
அங்கேருந்து தான் மடு திருப்பதியில கொண்டு வச்சு 100வது ஆண்டு ஞாயிற்றுக்கிழமை அவருடைய உண்மையான வச்ச நாள் போன ஞாயிற்றுக்கிழமை தான் 14ஆம் தேதி தான் அவருடைய முடி அந்த 100வது நாள்.
ம் ம் ஆ ஆ ம்
அது இந்த வருடம் ஆடி மாதம் 2ஆம் தேதி அங்கே பெரிய இதாக
இடம்பெறும். ம் வேற என்ன விடயம் வேற இந்த மடமாதா பற்றி பெருமைகள் சொல்லணுமாண்டா
கொண்டாடப்படுகிறது. பெருமை என்று சொன்னால் இது பார்க்க இது கொஞ்சம் என்ன ஒரு நாள் இங்கே தங்கி இருந்திருந்தால் அதை விட இதெல்லாம் நேரம் மற்ற டைம் இதுகளெல்லாம் 1 ஹவர்ல என்ன நடக்கும் இல்லைன்னா அதை விட இன்னும் வேற பேச.
சொல்லிக்கொண்டு. ம் மட்டும் அதான நான்.
இப்போ நான் மறிவண்ண சில்லாளி என்றபடியால் நான் ஒரு நாள் அங்கே இருந்தவன் மாதா.
ம் ஆ ஆ மற்றது இனி இப்போ எப்போ இது தொடங்கினது இந்த ஊர்வலம் அங்கிருந்து?
இன்றைய 10 நாள்
10 நாள். இன்றைக்கு 14 கிட்டத்தட்ட 15 5ஆம் தேதி 6ஆம் தேதி தொடங்கிறது.
15 இன்றைக்கு 5ஆம் தேதி 6ஆம் தேதி தொடங்குறேன்.
இனி இப்போ
30ஆம் தேதி தான் மாதா மடுவுக்கு போவோம். ஓ
மடுவுக்கு போகுது. உண்மையாகவே அது பெரிய ஒரு விடயம் என்ன கனகாலத்துக்கு பிறகு
25 வருஷத்துக்கு ஒருக்கா 25 வருஷத்துக்கு கொண்டு வர்றது திருப்பதியிலேருந்து அந்நிய இப்போ இது இப்போ 100வது வருஷம் கொண்டு வந்து கிடக்கு.
கொண்டு வர. ஆனால் இப்போ 100வது வருஷம் கொண்டு இருக்கு என்ன
100வது வருஷம் ஒவ்வொரு இப்போ 4 வருஷம் 4 தரம் கொண்டு வந்து கிடக்கு.
கொண்டு வந்தார்.
இங்கே கொண்டு வந்து 4 தரம்
அவ்வளோ நம்புறாங்களே என்ன இங்கே கொண்டு வரைக்க ஒரு நல்ல விடயங்கள் இடம்பெற மாட்டேன்னு நடக்க மாட்டேன்.
நடக்கும் நடக்கும் நடந்திருக்கு நடக்கும்.
அப்போ இந்த இப்போ கொண்டு வந்து 10 நாளுக்குள்ள ஏதாவது விடயங்கள் ஏதாவது மாற்றங்கள் இருக்காண்டு இல்லை, ஏதாவது ஒரு சின்ன மாற்றங்கள் ஏதாவது
மாற்றங்கள் இருக்கும். அது எல்லாம் இப்போ சொல்ல முடியாதான் மாற்றங்கள் ஏற்பட்டு இருக்குமென்ற. ஆனால் இப்போ அதை என்னை பகிர்ந்து கொள்ளும் போது தான் அதை பற்றி தெரியும். பகிர தெரியாது, பகிர்ந்து கொள்ளும் அதை பகிரைக்க தான் தெரியும்.
தெரியும் என்ன? தெரியாதானே.
ஒரு மனுஷன் தானாகவே பகிரும் போது தான் தெரியும். அது பகிர இல்லைன்னு தெரியாது.
சரி,
மாறாது காலம் கொஞ்சம் போகத்தான் அவருடைய தன்மை நான் அனுபவிச்சிருக்கிறேன்.
இனி அடுத்த இனி எங்கெங்க ஊர்வலம் இடம்பெற போகுது?
இதே இப்போ போகுது குளமங்கால் மல்லாத்து போகுது.
ம்.
மல்லாத்தால் போய் மல்லாத்தில் இரவு தங்கி நாளைக்கு அச்சுவேலி, அச்சுவேலியால் கரவெட்டி, கரவெட்டியால் சக்கோட்டை, சக்கோட்டையால் பருத்தித்துறை,
அச்சு கரவெட்டு அப்படியா?
அப்படியே போய் அப்படி வன்னிக்கு நாங்கள் அப்படியே போய் அப்படி வன்னிக்கு போகலாம்.
அப்படி அங்கால. ம். நல்ல விடயம். உண்மையாவே நிறைய நேரம் இந்த இப்படியான விடயங்களை பரிமாறிக்கொள்றதுக்காக தான் வெயிட் பண்ணாங்க.
இன்னைக்கு இவ்வளோ பேர் கூட்டுறதுக்கு இவ்வளோ செனவில்லை கூடி நிற்கிறாங்க. இதை விட இவ்வளவு தொகையான சரி வேண்டாம். இவ்வளோ செனவெல்லாம் பெருத்துறைக்கு சக்கோட்டையெல்லாம் இருக்கிறாங்க. அங்கேயெல்லாம் போகுது இல்லை மாதா.
அதானே
ஆனபடியாக இங்கே இல்லைன்னா பெருந்தொகை சார். Palaly ஏண்டா பெரிய ஒரு முழுக்க ஃபுல்லாக சொல்ல போனால் வேதக்காரன் எல்லாம் வேதக்காராகலாம் முழுக்க.
பெருந்தொகை. ம்.
அதனால எல்லாத்தையும் போகிறபடியால் கொஞ்சம்
பாருங்க, இப்போ வந்துட்டோம். இப்போ சரியா பலாலியில் நிற்குது. பலாலியில இருந்து இப்போ இதுல இருந்து இங்க ஊர்வலமா நடந்து போக போறாங்க அந்த palaly சேர்ச்சுக்கு. அதை நாங்க பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். பாருங்க பாருங்க, சின்ன பிள்ளைகள் எல்லாம் பூ போட்டு வழிபடுறாங்க. காணொலி எதுவுமே எடுக்க வேண்டாமா. பாருங்க, நல்லா அழகா டெக்கரேட் பண்ணி கிடக்கு. பாருங்க பாருங்க, எவ்வளவு மக்கள் கூட்டம் நிக்கிறாங்கன்னு உங்களுக்கு காட்டுறோம் பாருங்க.
பூ வச்சு கும்பிடுறாங்க. இப்போ கோயிலுக்குள்ள வரப்போகுது. இதான் கோயில் பாருங்க, கோயில் இதான் கோயில். மக்கள் கூட்டம் எல்லாருமே உள்ள போறாங்க. பாருங்க, எல்லாருமே கோயிலுக்குள்ள போறதை நாங்க பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். பாருங்க, இயேசு உள்ள கொண்டு போறாங்க. மாதாவை வெளியில கொண்டு வராங்க பாருங்க, கொண்டு வரதை நாங்க பார்க்கக்கூடிய மாதிரி பாருங்க. மேல இருந்து பூ கொட்ட போறாங்க, மாதா உள்ள கொண்டு போறாங்க. உள்ள காணொலி எடுக்கலாமோ தெரியாது. பாருங்க, வெளியில போலீஸ் அதிகாரிகள் எல்லாம் பாதுகாப்புக்கு நிக்கிறதை நாங்க பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். மக்கள் கூட்டம் இப்ப வர வர நிறைய அதிக அளவான மக்கள் கூட்டம் வர்றதை நாங்க பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. பாருங்க, உள்ள வந்துட்டோம். உள்ள போவோம். உள்ள காணொலி எடுக்கலாமோ தெரியா பார்ப்போம்.
மருதமணி பங்கு திருவுரு செய்து கொண்டிருக்கிறார். அன்னையானவரை உங்கள் மத்தியிலே வரவேற்று அன்னை மரியாதை நோக்கி செபித்து கொண்டாடுங்கள். இறைவனின் அன்னையே, உலகத்தின் அன்னையுமானவளே, உம் இல்லங்களில் நீரே உம்மை உணர்வோடு நினைத்து நேச பிரார்த்தனை செய்து பாசமாயிரம் பங்கு தலம் வந்தீரம்மா. உன்னக மன்னகராக்கினியே, உம் வடபுலத்து கானகத்தரசியே, கன்னிமரியே, உம் வாசல் தேடி வந்த உம்மை உம் பங்கு ஆலயம்.
palaly சேர்த்துல பூசை முடிஞ்சிட்டு இப்போ வெளியில வராங்க பாருங்க. மாதாவை கொண்டு போறாங்க. முன்னுக்கு நிற்கிறோம். இனி இங்கிருந்து நல்ல சர்ச்சுக்கு போகிறதுக்கான ஆரம்ப ஏற்பாடுகள் நடந்து கொண்டு இருக்கு. பாருங்க பாருங்க, வெளியில மக்கள் கூட்டம் எல்லாருமே வெளியில வந்துட்டாங்க. வாகனம் புறப்பட போகுது பாருங்க. அவ்வளவு அலங்காரத்தோட தான் வாகனம் செய்திருக்கிறாங்க. வாகனம் புறப்பட நேரம் ஆகுது. வாகனம் புறப்பட்டு கொண்டு போகுது பாருங்க. பாருங்க, பாருங்க, பூசைகள் எல்லாம் இடம்பெற்று முடிஞ்சு எல்லாரும் தண்ணீர் அருந்ததை நாங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கு. அம்மாண்ட முழு பேர்?
நேசம் மேல செல்லத்துல நேசம் மேல.
எங்கேருந்து வாரீங்க?
நாங்கள் வளர மைண்டுட்டு சொந்த இடம் மைண்டுட்டு இங்கே வளர
வள்ளலாய். வள்ளலாய் வள்ளலாயன்றது எங்க இருக்குது?
பலாரி செஞ்சுட்டாங்க.
அட, palaly பக்கத்துல. அப்போ என்ன இன்றைக்கு மடுமாதா தரிசனம் எப்படி இருந்தது?
மடுமாதா 74ஆம் ஆண்டு நாங்கள் மதி பண்ண முதல் மயிலிட்டு காணிக்க மாதா கோயிலில் கொண்டு வந்து வச்சு வந்தவா.
ம்.
அதுக்கப்புறம் இப்போதான் பாரா.
அப்போ எவ்வளோ சந்தோஷமா?
இப்போ வந்தது எங்களுக்கு சந்தோஷம்னா சந்தோஷத்துக்கு மேலே மேலே சந்தோஷம்.
ம்.
சரியோ, மாதாவுடைய ஆசீர்வாதம் கட்டாயம் உங்களுக்கும் எங்களுக்கும் கிடைக்கும் என்று சொல்கிறேன்.
ஆ கிடை. மற்றது இனி என்ன மல்லாத்து போயில்லையா?
நாங்கள் இங்கே போகிறோம் கரவெட்டி.
கரவெட்டி எப்போ?
கரவெட்டி கிட்ட தானே நாலண்டிக்கு 17ஆம் கரவெட்டி சவரியார் கோயில் தரிசனம் எங்களுக்கு இப்போ கிடைச்சி கொண்டே இருக்குது.
ஆ, அப்போ மாதாண்ட தரிசனம் கிடைச்சுதா?
பஸ் வந்துட்டு போயிட்டு வரேன்.
ஆ சரி, கவனமா போயிட்டு வாங்க.
மடுமாதா இப்போ உங்களோட இருப்பா. மடுவில இல்லை எங்களை எங்கேயுமே எங்களுக்கு மாதாண்ட ஆசீர்வாதம் கிடைக்கும்.
கிடைக்கும். அம்மா இந்த இடம்?
மாதா நாங்கள் தும்பலை பருத்தித்துறை palaly தான் எங்களோட இடம்.
உங்களோட பேர்?
இந்த பேர் குமுது.
ஓகே, உங்களோட எங்க ஆட்சியில் சந்தோஷம். வேற ஏதாவது என்ன விட பஸ் வந்துட்டா?
மாதா ஓ பஸ் வந்துட்டு நான் போட்டு வரணும்.
சரி, கவனம் ஓடி.
இல்லை மாதாண்ட ஆசீர்வாதம் எல்லாருக்கும் கிடைக்கும்.
ஓ, கவனம் கவனமா ஓடிப்போங்க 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 ஓடிப்போங்க. என்ன பேர் தம்பிக்கு?
சோன் சொல்லுங்க. சோன்.
என்ன பேர்?
Zone zone.
என்ன பேர்?
சோன்.
சிரிப்பை பார்த்தா.
பாய் பாய்.